அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலில் தினமும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெறக்கூடிய உற்சவங்கள், வைபவங்கள், திருவிழாக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே வரோம். நம்மாழ்வார் திருவடி தொழல்ங்கிற வைபவம் ரொம்ப அதிஆச்சரியமாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற்றது. ஏங்க ஸ்ரீரங்கம் தானங்க வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே, நம்மாழ்வார் மோட்சம் அப்படின்னாலே ஸ்ரீரங்கம் தான் சிறப்பு. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஏங்க சிறப்புன்னு சொல்கிறீங்கன்னா பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்னாலே சிறப்பு தான். தாயாரே இருக்காங்க இல்லையா, மானிட பெண்ணாக அவதரித்து நமக்காக தாயார் வந்து இன்றளவும் பேசக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய இடம் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்லையே அத்யயன உற்சவம் சிறப்புங்கிறத ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்க அவசியம். சரி வாங்க, நம்ம தினமும் பார்த்துட்டே இருக்கோம். நீங்கள்லாம் மனசில் நினைக்கிறத வீடியோவில் சொல்கிறோம், அவ்வளவுதானே தவிர எல்லோருக்கும் தாயார் அனுபவிச்சு அனுபவிச்சு சேவிக்கிறவங்களுக்கு தாயாரோட பெருமை தெரிஞ்சுட்டே இருக்கும். அடுத்ததாக ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை சேவிச்சிக்கலாம். அவர் தான் ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் தான் இங்கே ரங்கராஜனாக ரங்க மன்னராக நம்ம தாயார் பக்கத்துலேயே உட்காந்துன்னு நம்ம தாயார்கிட்ட நம்ம என்னென்ன கேட்குறோமோ அதெல்லாம் அவர் என்ன செய்கிறார், ஆகட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறார், கிருப பண்ணிகிட்டே இருக்கார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை சேவிச்சுக்கலாம். நம்மாழ்வார் மோட்சம். மோட்சம் என்றான என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். மோட்சம்னாலே மீண்டும் வர முடியாத இடம். அங்கே போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து என்ன செய்யணும், மறுபடியும் இங்கே வந்து புனரப்பி சரணம் புனரப்பி மரணம் நம்ம என்ன செய்ய வேண்டாம், மறுபடியும் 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 உழல வேண்டாம். நம்மாழ்வார் இந்த பூ உலகில் வாழ்ந்தது 32 ஆண்டுகள் தான் சொல்கிறாங்க. அதுலேயே 16 ஆண்டுகள் அசையாமல் புளிய மரத்தடியிலேயே இருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த புளிய மரத்தின் அடியில் இருந்து கொண்டே அவர் வந்து திவ்யதேச பெருமாளுக்கெல்லாம் பாசுரங்கள் நிறைய பாடி சமர்ப்பிச்சிருக்கார். அதே போல தான் ஆழ்வார்கள் எல்லாருமே இந்த உலகத்திற்கு வந்ததற்கான காரணம் பெருமாளை நம்ம எல்லாரும் எப்படி எப்படிலாம் பக்தி பண்ணலாம், பெருமாளோட பெருமைகளை நாம் எப்படியெல்லாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதை பாசுரங்கள் மூலமாக விளக்குவதற்காகத்தான் ஆழ்வார்கள் எல்லாருமே பூவுலகில் அவதரிச்சாங்க. நம்மாழ்வார் தனது திருவாய்மொழியில வந்து 5 முறை மோட்சம் வேண்டி கேட்டிருக்காராம் பெருமாள்கிட்ட. வானமாமலை, அதாவது திருசீரவர மங்கைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த திவ்யதேச பெருமாளான தெய்வநாயக பெருமாளிடம் நோற்ற நோன்பிலேன் என்ற தொகுப்புல ஆரே நனக்கு நின் பாதமே சரணாக அப்படின்னு ஆழ்வார் முதல் முறையாக சரண் புகுகிறாராம். அடுத்ததாக திருக்குடந்தையில ஆராவமுத பெருமாளிடம் ஆராவமுத அடியேன் என்கிற தொகுப்புல அரியேரே எண்ணம் பொற்சுடரே என்ற பாசுரத்தின் மூலமாக இரண்டாவது முறையாக சரண் வேண்டுகிறாராம் ஆழ்வார். திருவல்லவாழ் என்ற திவ்யதேச பெருமானான திருக்குறள் கோலபிரானிடம் மானை நோக்கு நல்லீர் என்ற தொகுப்பில் காண்பதென் ஞான்று கொலோ வினையேன் என்ற பாசுரத்தின் மூலமாக மூன்றாவது முறையாக சரண் வேண்டுகிறார். நான்காவதான சரணாகதி யார்கிட்டனா கண்ணனிடம் கேட்கிறார். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் என்ற தொகுப்பின் மூலமாக நாகனை மிசை நம்பிரான் என்ற பாசுரம் மூலமாக சரணாகதி வேண்டுகிறார். இந்த ஐந்தாவதாக யார்கிட்ட மொத்தம் 5 முறை சரணாகதி பண்ணியிருக்காருன்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஐந்தாவதாக திருவேங்கடமுடையான சரணடைகிறார். உலகமுண்ட பெருவாயா அப்படிங்கிற தொகுதியில அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்ற பாசுரத்தின் மூலமாக சரணடைகிறார். அதனாலதான் இந்த ஐந்தாவது சரணாகதியில தான் வந்து நம்மாழ்வாருக்கு என்ன செய்கிறதுனா உடனே பலன் கிட்டுகிறதுன்னு பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன் இந்த ஐந்தாவது சரணாகதியில நம்மாழ்வாருக்கு உடனே பலன் கிட்டியதுன்னு பெரியவங்கெல்லாம் சொல்றாங்கன்னா, நம்ம எப்பயுமே பெருமாளை வந்து பிராட்டியை முன்னிட்டு தான் நம்ம பெருமாள்கிட்ட போகணுமா, தாயார் மூலமாகத்தான் நம்ம என்ன செய்யணும், பெருமாள்கிட்ட போகணுமா அப்படின்னு நம்ம பெரியவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா, மற்ற பாசுரங்கள்ல எல்லாம் ஆழ்வார் வந்து பெருமாளை மட்டுமே தான் வேண்டார், பெருமாள்கிட்டயே தான் சரணாகதி பலிக்கணும்னு கேட்கிறார். ஆனா அதெல்லாம் வந்து என்ன செய்யணும், அவ்வளவு சீக்கிரமா வந்து அவருக்கு பலன் கொடுக்கலையாம். ஆனா தாயார் மூலமாக செல்லும் பொழுது எளிதாக விரைவாக பலன் கிடைச்சிருதான். அதனால தான் தாயார் மூலமா போகணும்னு சொல்றாங்க. இப்ப சொல்லுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஏன் நம்மாழ்வார் மோட்சம் ரொம்ப ரொம்ப சிறப்பு? நம்ம சேவிக்கிறது வந்து ஆமா ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சா இன்னும் சிறப்பு இல்லைன்னு சொல்லலை. ஆனா தாயார் மூலமா தானே அவரே சரணாகதி நம்மாழ்வாருக்கே எளிதா கிடைக்குதுங்கிறப்ப நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள், நம்மளுக்கெல்லாம் தாயாரோட கிருபை தான் வேணும். தாயார் கிருபை இருந்தா போதும், பெருமாள்கிட்ட இருந்து நம்மளுக்கு வேண்டும் என்கிறதெல்லாம் நம்மளுக்கு என்ன செய்யும், எளிதாக கிடைத்துவிடும். ஆண்டாள் நாச்சியார் அதுவும் கேட்டு கொடுக்குற தெய்வம்லாம் கிடையாது. ஆண்டாள் நினைச்சாலே போகுதுமா. இருக்கிற இடத்துலயே அடடா ஸ்ரீவில்லிபுத்தூர்லாம் போக முடியலையே, அங்க இப்படிலாம் உற்சவம் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு நீங்க யோசிச்சா கூட உடனே கிருபை பண்ணிடுவாளாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஆண்டாளை பேசிட்டு இருக்கோம், ஆண்டாள் என்ன செய்வாளாம், அடடா இவா நினைச்சுக்கிறா, இவா குழந்தையெல்லாம் நம்மளுக்கு கேட்கறா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் உடனே கிருபை பண்ணக்கூடிய தெய்வம் தான் ஆண்டாள். அதனால தாங்க இந்த அத்யயன உற்சவம், வைகுண்ட ஏகாதசி எல்லாமே எல்லா திருவிழாக்களுமே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சிறப்பு சிறப்பு சிறப்புன்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் அதான். ஆமா, பிராட்டி வந்து பிரத்யட்சமா நேர்ல இருக்காளே, அப்படி அழகா பேசின்னு இருக்காளே, கேட்டோம்னா போதும், கேட்க கூட வேண்டாம், நின்னோன்னாலே அவ தான் கிருப பண்ணிட்டே இருக்காளே. அதனாலதான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மிக மிக சிறப்புன்னு சொல்றோம். அடுத்ததாக நம்மாழ்வார் மோட்சம், அதை சேவிச்சுட்டே இருக்கீங்க. நம்மாழ்வார் வந்து மோட்சம் வேண்டி பெருமாள் திருவடி தொழும்போது ரொம்ப மிக மிக சாதாரணமாகத்தான் வருவார்.
பெருமாள் திருவடியில வந்து பெருமாளே எனக்கு நீ சரணாகதி கொடும்னு சொல்லி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல முதல்ல பெரிய பெருமாளைத்தான் சரணாகதி பண்ணுவார். அடுத்ததாக ஸ்ரீரங்கத்து ரெங்கநாதர், ரெங்கராஜர், ரெங்கமன்னாரை வந்து சரணாகதி பண்ணுவார். பெருமாள்கிட்டையும் பெரிய பெரிய ஆச்சாரியனுக்கெல்லாம் ஆச்சாரியன். ஆமா, தெய்வங்கள் வந்து மனுஷங்களை கொண்டாடுன்னா அது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான். மித்த கோவில்கள் மித்த ஸ்தலங்கள்ல எல்லாம் நாம பெருமாளை கொண்டாடுவோம். ஆனா வர பக்தர்களை கொண்டாடக்கூடிய ஒரே ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய பெருமாளும் ஆண்டாளும் தான். ஆமா, ஸ்ரீரங்கத்து ரெங்கநாதரை வந்து நீங்க வந்து மணிக்கணக்கில் நின்று சேவிச்சுட்டே இருக்கோம். ஸ்ரீரங்கத்து ரெங்கநாதர்கிட்ட உங்களுக்கு வரம்லாம் வேண்டும்னா டக்குன்னு நம்ம ஆண்டாளை பிடிச்சுன்றணும். ஆண்டாள் சொன்னா அரங்கன் மறுப்பெல்லாம் தெரிவிக்க மாட்டார். ஆண்டாள் சொன்னா சரி அப்படின்றவார். ஆமா, ஆண்டாள் வந்து அத்தனை தூரம் பிராட்டி நமக்காகத்தான் எல்லாமே. ஒரு நிமிஷம் கூட ஒரு சனம் கூட வந்து வேற எதையுமே யோசிக்கிறது கிடையாது, நமக்காகத்தான். ஆழ்வார் சரணாகதியெல்லாம் ஆனதுக்கு அப்புறமா கற்பூர ஆராத்தி ஆகிறது, நன்னா சேவிச்சுக்கலாம். ஆமாங்க, நம்மளுக்கு தாயார் காட்டின வழிபடி சேவித்து கொள்ளலாம். அடுத்ததாக அரையர் சுவாமி சேவை ரொம்ப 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 விசேஷமானது. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பார்க்கணும், அத்தனை விசேஷமா இருக்கும். அரையர் சேவை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நாம வந்து தெரியலை அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்த வீடியோ அரையர் சேவைனா என்ன, எதற்காக இந்த அரையர் சேவை எல்லாத்தையுமே வரும் வீடியோக்களில் நாம் பார்க்கலாம். இப்பொழுது அரையர் சேவையை எல்லோரும் சேவிக்கலாம் வாங்க. அரையர் சேவையானதும் இயற்பா சாத்துமுறை, அந்த வீடியோவும் அரையர் சேவைக்கு அடுத்து அப்படியே நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டே வரலாம். அரையர் சேவை ஒரு 10 நிமிடம் 10 நிமிடங்கள் ஆகும். நன்றாக இருக்கும் இடத்திலேயே தாயார் சொன்னபடி சேவித்துக் கொள்ளலாம். வாங்க சேவிக்கலாம்.
மயில் சேகர புயல் வண்மகுடபதி குரிசில் குலசேகரர்க்கும் உயர் குருவான பெருமாள் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணாவன் பல்லாண்டு வாடிய நம்பட்டார் மிரான் பரவும் புகழுடைய பெருமாள். திருப்பாவை பாடி கோதை சுடி கொடுத்த திருமல்லினாடி பலவும் புகழுடைய பெருமாள் விருப்பால் மாறாமதுரம் பாடி திருப்பாணாழ்வார் பலவும் பெருமாள் தெளிகின்ற நாவால் மதுரம் சுரந்து வழிகின்ற பாவாயிரம் சொல்லா மங்கை மண் துதி செய்யும் பெருமாள் மழலை அணி புது முகமுகவென்றொழு நிறைவரவு கமல மலர் வெண்சரணில் மதுரகவி போத்தும் புகழுடைய பெருமாள் மானாமதனில் புனையன்னி மறுதெய்வமறியாத மதுரகவி போத்தும் புகழுடைய பெருமாள் எம்பீரான் பெருமகளை இசையுடனே பாடும் எழில் தம்பிரான் மாக்கினிய தஞ்சமாகிய பெருமாள் சதிரான முக்கோல் தரித்த எதிராக நேற்றும் பெருமாள் பண்டமிழ் தம்பிரான்மார்கள் வேளானோடு வாழ்த்தும் புகழுடைய பெருமாள் தம்பெரிய போகமுடன் பொங்குசீர் மணவாளமாமுனி ஈடுரைக்க கேட்டு ஊறித்து நின்ன பெருமாள் ஏழ்வடிகால் பிழை செய்தாலும் அடியாரளவில் ஏதும் அறியாத
ரொம்ப அற்புதமாக இருக்கும் அரையர் சேவை. எல்லாரும் நன்னா சேவிச்சிருப்பீங்க அப்படின்னு மனதார நம்புகிறேன்.
பெருமாள்
ஆமாங்க, நம்ம எல்லோருக்கும் மனசில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும்.
சுவாமி அவதார தேவராக தெய்வசிகாமணி.
அரையர் சேவை பார்க்குறச்சியே நம்ம ஆண்டாளை வந்து அப்படி அழகாக ஆண்டாள் பெரிய பெருமாள் ரங்கமன்னார்லாம் எழுந்தருளி இருக்கு. அந்த அரையர் சேவை பார்க்குறப்ப நமக்கு அத்தனை சந்தோஷமாக இருக்கும். மோட்சம்னா திரும்பி வர முடியாத இடம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. பிறகு ஏன் நம்மாழ்வார் மட்டும் வராருன்னா, ஆமாம், நமக்காகத்தான் பெருமாள் என்ன செய்கிறாருன்னா நம்மாழ்வாரை திரும்ப தருகிறார். நம்மாழ்வார் வந்து அங்கே பரமபதநாதன்ட்ட போயிட்டு வரும்போது போகும்போது எத்தனை சாதாரணமாக இருந்தாரோ, வரும் பொழுது மாலை வஸ்திரங்கள் அப்படியே நிறைய நகைகள் எல்லாம் அப்படி போட்டுட்டு அத்தனை அழகாக வருவார் நம்மாழ்வார். அதை பார்க்கறதுக்கே ஆனந்தமாக இருக்கும். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற அந்த நம்மாழ்வாரோட போட்டோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நம்ம அனுபவிச்சு சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இயற்பா சாத்துமுறை அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
ராமானுஜத்தால் பிடித்தார் பிடித்தாரை பற்றி வாழி திருக்குருகூர் வாழி திருமழிசை வாழி திருவள்ளி வளநாடு வாழி சுழிபறித்த நீர் வண்ணை தன்னரங்கன் தன்னை வழிபறித்த வாழன் வழி திருநாடு வாழி திருப்பொருள் வாழி திருநாட்டு தென்குருகூர் வாழி திருநாட்டு சிட்டத்தமிழ் வாழி வாழி சடகோபனிட்ட தமிழ் மாவிசை மங்கைநகர் வாழி வண்புரையலூர் வாழி செங்கை அருள் மாறி சீர்வாழி பொங்கு புணர்
சேவிச்சுக்கோங்க. ஏதோ ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிடங்கள் வரை இந்த இயற்பா சாத்துமுறை நடைபெறும். வாங்க சேவிக்கலாம்.
இந்த வீடியோ கொஞ்சம் ஃபோட்டோண்ணா, இந்த வீடியோ கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கணும்.
வன்னி துறை வாழி வாழி வரகாலன் இன்னில் தமிழ் பாவிசை வாழியரோ தென்குருகை வாழியரோ தென்புதுவை வாழியரோ தென்குறையல் மாநகரம் வாழியரோ தக்கோர் பரவும் களம் சூழ் பெரும்பூதூர் முக்கு இராமானுஜந்தால் பிடித்தார் பிடித்தாரை பற்றி வாழி திருக்குருகூர் வாழி திருமழிசை நாடு வாழி சுழி பொறித்த நீர் கொன்னை தன்னரங்கன் தன்னை வழிபறித்த வாழன் வழி திருநாடு வாழி திருப்பொருள் வாழி திருநாட்டு தென்குருகூர் வாழி திருநாட்டு சிட்டத்தமிழ் வாழி வாழி சடகோபனிட்ட தமிழ் மாவிசை மங்கைநகர் வாழி வண்புரையலூர் வாழி செங்கை அருள் மாறி சீர்வாழி கொங்கு புனல் மன்னி துறை வாழி வாழி வரகாலன் இன்னில் தமிழ் பாவிசை வாழியரோ தென்குருகை வாழியரோ தென்புதுவை வாழியரோ தென்குறையல் மாநகரம் வாழியரோ தக்கோர் பரவும் களம் சூழ் பெரும்பூதூர்.
இந்த வீடியோ கொஞ்சம் ஃபோட்டோண்ணா, இந்த வீடியோ கொஞ்சம் ஃபோட்டோ போடுங்க.
நம்மாழ்வார் மோட்சம் ரொம்ப வெகு சிறப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நடைபெற்றது. அரையர் சேவை, இயற்பா சாத்துமுறை எல்லாமே பார்த்தோம். நம்மளால வந்து ஆழ்வார்கள் ஆச்சாரியன்கள் மாதிரிலாம் சரணாகதி பண்ண தெரியுமானா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு வந்து நம்ம எளிதான வழி என்ன அப்படின்னா நம்ம தாயார் திருவடியை பிடிச்சிக்கிறது. ஆமாம், கோதை சொன்ன திருப்பாவை 30ஐயும் சொல்லிடணும். கோதை திருப்பாவை சொன்னாலே போதும், நம்ம வந்து எல்லா பாசுரங்களும் படித்த மாதிரி தான். எனக்கு 30 சொல்ல முடியலங்க அப்படின்னா ஒரு முக்கியமான 5 பாசுரமாவது படிக்கலாம் அப்படின்னு ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். அதற்கான லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது வரைக்கும் எண்ணெய் காப்பு வைபவம் சேவிக்கலை, நாங்கள் ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்க்காதவங்க கண்டிப்பாக ப்ரீவியஸ் வீடியோஸ் போய் பாருங்கள். நீங்கள் இதற்கு முன்னாடிலாம் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் தாயாரோட இது பார்த்துட்டே வந்தோம். நேரில் வந்து சேவிக்கிறவங்க ரொம்பவே அழகாக தாயாரோட திருமுக மண்டலத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஃபோட்டோவில் கூட தெரியுமான்னா ஃபோட்டோவோட கூட தெரியும். ஏன்னா தாயார் கலியுகத்தில் பேசும் தெய்வம், தெய்வம் பேசுமான்னா ஆண்டாள் பேசுவா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ வந்து அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே எண்ணெய் காப்பு வைபவத்தின் பொழுது அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ். அடுத்ததாக நேற்றைய தினம் தை வெள்ளிக்கிழமை மிகவும் விசேஷமாக ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. அந்த ஃபோட்டோவை நான் இப்போ வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தாயார் எப்படி இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கே வித்தியாசம் தெரிகிறது இல்லையா? இப்போ எப்படி இருக்கா பார்த்தீங்களா? அவ்வளவு அழகா கம்பீரமா தாயார் இருக்கா, தாயாரோட சேவை ஆயின்னு இருக்கு, பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாங்க, தை வெள்ளிக்கிழமை நமக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய ஆண்டாள் மாதா ஜகத் ஜனனி, அவதான உலகத்திற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியவள். வரங்களையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய மகாராணியின் திருமுகம் இப்பொழுது பாருங்கள், அத்தனை அழகாக இருக்கிறது. ஆமா, ஒரு தாய் ஸ்தானத்துல இப்போ ஒரு தாயினது திருமுகம் எப்படி கம்பீரமா இருக்கு, அதே மாதிரி இருக்கா பாத்தீங்களா? எண்ணெய் காப்பு மண்டபத்துல 10 வயது பொண்ணு மாதிரியே இருந்தது அவளோட திருமுகம். இப்பொழுது பாருங்க, ஒரு தாய் குழந்தைங்களுக்கு வேணும் என்பதையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தாய் ஸ்தானத்துல இருக்கா. தாயார் பேசும் தெய்வம், இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கோங்க. தாயார் சொன்ன எளிதான வழி, இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் கிருபை பண்ணணும்னு சொன்னாலே அது அவ சொன்னது போல அவ பாத அவ தானே காட்டியிருக்கா. அவ சொன்ன வழிபடியே நம்ம செய்யலாம், கண்டிப்பா தாயார் கிருபை பண்ணுவா. எல்லோருக்கும் குறையொன்றுமில்லாத கோவிந்தனது அருளும் ஆண்டாள் நாச்சியாரது அருளும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. அவசியம் எல்லோரும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வாங்க. வர முடியாதவங்க இருக்கிற இடத்துலயே தாயாரை சேவிச்சுக்கலாம். தாயார் நினைத்தாலே கிருப பண்ணக்கூடிய பெரிய தெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். குற்றம் குறைகள் இருப்பின் பிழைகளை பொறுத்து கொள்ளவும். நன்றி.